இந்தியாவுடனான பேச்சுவார்த்தைக்கு தயார் என பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் ஜனாதிபதி தெஹ்ரானில் கூட்டு செய்தியாளர் சந்திப்பொன்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, காஷ்மீர் பிரச்சினை மற்றும் நீர் பிரச்சினை உட்பட அனைத்து சர்ச்சைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க விரும்புகின்றோம். வர்த்தகம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு குறித்து நமது அண்டை நாடுகளுடன் பேசவும் தயாராக இருக்கின்றோம். சமாதான முன்மொழிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டால் அவர்கள் உண்மையிலேயே அமைதியை தீவிரமாகவும் உண்மையாகவும் விரும்புகின்றார்கள் என்பதை காண்பிப்பார்கள். இந்தியாவுடனான மோதலில் இருந்து எங்கள் நாடு வெற்றியடைந்தது என அவர் தெரிவித்திருந்தார். ரஷ்யாவிடம் மேலும் நான்கு உக்ரைன் எல்லை கிராமங்கள் வீழ்ந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனுடனான எல்லைப் பகுதியில் பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்க புடின் உத்தரவிட்ட மறுநாள் சுமி பிராந்தியத்தில் இந்த கிராமங்களை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றியுள்ளது. இதுகுறித்து பிராந்திய ஆளுநர் ஒலே ரெஹரோவ் பதிவொன்றை வெளியிட்டிருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பாதுகாப்பு மண்டலத்தை உருவாக்குவதாக கூறி எதிரி படையினர் சுமி பிராந்தியத்தில் தங்களது முன்னேற்றத்தை தொடர்ந்து வருகின்றனர். தற்போது பிராந்தியத்தின் நோவென்கே, பசிவ்கா, வெசலிவ்கா மற்றும் ஷீராவ்கா ஆகிய கிராமங்கள் ரஷ்ய படையினரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. அந்த கிராமங்களில் வசித்து வந்த பொதுமக்கள் ஏற்கனவே பாதுகாப்பான பகுதிகளுக்கு வெளியேற்றப்பட்டனர் என அவர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நெருப்புடன் விளையாடுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைனுடன் அமைதி ஒப்பந்தம் இறுதி செய்வதற்கான முயற்சிகளை தடுத்து நிறுத்தியதற்காக புடின் மீது ட்ரம்ப் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இதுகுறித்து ட்ரம்ப் வெளியிட்ட சமூக வலைதள பதிவு குறித்து சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த பதிவில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நான் மட்டும் இல்லையென்றால் ரஷ்யாவிற்கு ஏற்கனவே நிறைய மோசமான சம்பவங்கள் நடந்திருக்கும் என்பதை புதின் உணரவில்லை. நான் சொல்வது மிகவும் மோசமானது. அவர் நெருப்புடன் விளையாடுகின்றார் என அவர் தெரிவித்திருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ரஷ்யா உக்ரைன் இடையே மிகவும் மோசமான அளவில் போர் நடைபெற்று வருகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக தான் பதவியேற்றதும் இரு நாடுகளுக்கு இடையேயான போரை முடிவுக்கு கொண்டு வருவேன் என்று ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதன்படி இரு நாட்டு தலைவர்களிடமும் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அதில் முடிவு எட்டப்படவில்லை. ஆனால் ட்ரம்பின் தீவிர அமைதி முயற்சிக்கிடையிலும் உக்ரைன் மீது ரஷ்யா தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இருந்தாலும் இது தொடர்பாக புடினை விமர்சிப்பதை ட்ரம்ப் பெரும்பாலும் தவிர்த்து வந்தார். இந்த சூழலில் கீவ் நகரை குறிவைத்து ரஷ்யா இதுவரை இல்லாத ட்ரோன் தாக்குதலை சனிக்கிழமை இரவு நடத்திய நிலையில் இதில் பதிமூன்று பேர் பலியாகினர். பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த தாக்குதலை தொடர்ந்து புடின் மீது அதிருப்தி தெரிவித்திருந்த ட்ரம்ப் மீண்டும் இவ்வாறு சாடியுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. கனடாவில் வீட்டுக்கடன், வாகன கடன்கள் மற்றும் கடன் அட்டை நிலுவைகள் செலுத்த தவறும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதார நெருக்கடி, வேலைவாய்ப்பு இழப்புகள் மற்றும் உணவு, வீட்டு வசதிகளின் உயர்ந்த செலவுகள் ஆகியவை இந்த நிலைமைக்கு காரணங்களாகும் என்று புதிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு முதல் காலாண்டில் மட்டும் பதினான்கு லட்சம் பேர் கடன் அட்டை கட்டணங்களை செலுத்த தவறியுள்ளனர். இது கடந்த ஆண்டை விட ஒன்று தசம் நான்கு ஆறு லட்சம் பேரினால் அதிகரித்திருக்கிறதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இளம் மற்றும் குறைந்த வருமானம் உள்ள பயனாளர்களிடையே இந்த நிலைமை அதிகமாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இணைய தாக்குதல் மூலம் தமது நுகர்வோர் தொடர்புகள் திருடப்பட்டுள்ளதாக விளையாட்டு ஆடைகள் தயாரிக்கும் முன்னணி நிறுவனமான அடிடாஸ் தெரிவித்துள்ளது. மூன்றாம் தரப்பு வாடிக்கையாளர் சேவை வழங்குனர் வழியாக அங்கீகரிக்கப்படாத ஒரு தரப்பினர் இந்த இணைய திருட்டில் ஈடுபட்டதாக அடிடாஸ் குற்றம் சுமத்தியுள்ளது. முதன்முறையாக தமது நிறுவனத்தின் வாடிக்கையாளர் சேவை உதவி மையத்தை தொடர்பு கொண்ட நுகர்வோரின் தொடர்புகளும் இதன்போது திருடப்பட்டிருக்கிறதாக அடிடாஸ் குறிப்பிட்டுள்ளது. எனினும் கடவுச்சொற்கள், கடன் அட்டை எண் மற்றும் பணம் செலுத்துதல் தொடர்பான விவரங்கள் போன்ற முக்கியமான தரவுகள் தாக்குதலின் போது பாதிக்கப்படவில்லை. இதனையடுத்து பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நுகர்வோருக்கு அடிடாஸ் தகவல் தெரிவித்து வருகின்றது. அத்துடன் நுகர்வோருக்கு ஏதேனும் சிரமம் ஏற்பட்டிருந்தால் அதற்காக வருந்துவதாகவும் அடிடாஸ் தெரிவித்துள்ளது. பயங்கரவாதம் மறைமுகமான போர் அல்ல என்றும் பாகிஸ்தானின் நேரடி போர் வியூகம் எனவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சுட்டிக்காட்டியுள்ளார். பயங்கரவாதத்தை ஆதரிப்பதன் மூலம் அண்டை நாடான பாகிஸ்தான் தொடர்ந்து போரில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்துள்ள மோடி, தனது அண்டை வீட்டாரும் மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டுமென நாம் விரும்புவோம். ஆனால் எங்கள் பலத்திற்கு சவால் விட்டால் இந்தியாவிடமுள்ள நாயகர்களை அவர்கள் காண நேரிடும். இது மறைமுகமான போர் என கூற முடியாது. ஆபரேஷன் சிந்தூரின் போது கொல்லப்பட்டவர்களுக்கு அரசு மரியாதை கொடுத்துள்ளது பாகிஸ்தான். அவர்களின் சவப்பெட்டிகளில் பாகிஸ்தான் கொடி போர்த்தப்பட்டிருந்தது. இராணுவ வீரர்கள் இறந்தவர்களின் உடலுக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றனர். பயங்கரவாதிகளின் நடவடிக்கை மறைமுகமான போர் அல்ல என்பதை இது காட்டுகின்றது. பயங்கரவாதத்துக்கு ஆதரவளித்து பாகிஸ்தான் செய்வது மறைமுக போர் அல்ல, நேரடி போர். பயங்கரவாதிகளுக்கு ஆதரவளிப்பது அவர்களின் போர் வியூகம். அவர்கள் போரில் ஈடுபாட்டுடன் இருந்தால் அதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்றார். இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான் அணு ஆயுத மேம்பாட்டில் தீவிரம் காட்டி வருகின்றது.
இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் பாகிஸ்தானின் அணு ஆயுத மிரட்டலை பூரணமாக முறியடித்து விட்டது. இந்த வெற்றிக்கு பின்னர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அணு ஆயுத அடிப்படையிலான மிரட்டலை இந்தியா இனி சகித்துக் கொள்ளாது என்று தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் தற்போது சுமார் நூற்று எழுபது அணு ஆயுதங்களை கொண்டிருக்கின்றது. இதில் முப்பத்து ஆறு விமானம் மூலம் ஏவப்படும் வகைகளும் நூற்று இருபத்தி ஆறு நிலத்திலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகளும் எட்டு கடற்படையைச் சார்ந்த ஏவுகணைகளும் உள்ளன. பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை நவீனமாக்கி வருகின்றது என அமெரிக்க உளவுத்துறை அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாகிஸ்தானின் ஆபத்தான அணு ஆயுத கையாளுதலை உலக நாடுகள் கவனிக்க வேண்டும் என வலியுறுத்தியும் இருந்தார். இந்தியாவின் திடமான தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் தன் அணு ஆயுத திறனை விரைவாக மேம்படுத்த முயல்கின்றது. ஆனால் இந்தியாவின் நிலை தெளிவாகும், மிரட்டல்கள் இனி பயனளிக்காது என்று குறிப்பிட்டிருந்தார். இங்கிலாந்து மன்னர் சார்ல்ஸ் மனைவி கமீலாவுடன் அரசு முறை பயணமாக கனடா சென்றுள்ளார். தனி விமானம் மூலம் கனடா சென்ற அவருக்கு தலைநகர் ஒட்டாவாவில் அந்த நாட்டின் புதிய பிரதமர் மார்க் கார்னி தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு கனடா நாட்டின் புகழ்பெற்ற ஐஸ் ஹாக்கி வீரர் கிறிஸ் பிலிப்ஸை மன்னர் சார்ல்ஸ் சந்தித்தார். தொடர்ந்து லேன்ஸ் டவுன் பூங்காவில் உள்ள உள்ளூர் வியாபாரிகளை மன்னர் சார்ல்ஸ் மற்றும் அவரது மனைவி கமிலா நேரில் சந்தித்து நலம் விசாரித்தனர். பின்னர் கனடா கவர்னர் ஜெனரலின் அதிகாரப்பூர்வ இல்லமான டிடியூ ஹாலில் இருவரும் மரக்கன்று நட்டனர். இந்த சுற்றுப்பயணத்தின் போது மன்னர் சார்ல்ஸ் கனடா பிரதமர் மார்க் கார்னியுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். அப்போது கனடா மீதான அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் விதித்த வரிகள் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளது.